openai chat gtp விஞ்ஞான உலகத்தில் ஒரு பெரிய புரட்சியை ஏற்படுத்தின நிறுவனம் தான் openai நிறுவனம். 2028 2029 இந்த openai நிறுவனம் திவால் ஆகிவிடும் அப்படின்னு சொன்னால் நம்ப முடியுதா? இதை சொன்னது நான் கிடையாது, நிறைய அறிஞர்கள், நிறைய விஞ்ஞானிகள், குறிப்பாக elon musk அவர்கள். அவர் என்ன இந்த openai பற்றி இவ்வளவு பெருசாக சொல்கிறாரே, openaiக்கு எதிராக வழக்குகள் தொடர்ந்திருக்காரே, இந்த openaiனுடைய வளர்ச்சி அபரிவிதமாக இருக்குன்னு சொல்லும்போது நீ மட்டும் எப்படி விக்கி அது வீழ்ச்சி அடையும் சொல்கிற இப்படிங்கிற பல கேள்விகளுடைய பதிலாகத்தான் இந்த ஒரு பதிவு இருக்க போகுது. அன்பு தமிழஞ்சங்களுக்கு தமிழ் பொக்கிஷத்தின் வணக்கங்கள். எக்ஸ் வலைதளத்தினுடைய இப்போதைய ஓனராக இருக்கக்கூடிய elon musk அவர்கள் openai நிறுவனத்துக்கு எதிராக ஒரு வழக்கை தொடர்கிறார். அந்த வழக்கில் இந்த openai நிறுவனம் அவங்களுடைய கணக்குகளை, நாங்கள் வளர்ச்சி அடைகிறோம், எங்களுக்கு இவ்வளோ லாபம் இருக்குது அப்படிங்கிற பொய்யான கணக்குகளை காண்பித்து நிறைய இன்வெஸ்டர்ஸ்ட்டை அவங்க ஃபண்ட் அப்படிங்கிறத பிரிக்கிறாங்க, ஃபண்ட் அவங்க ஜென்ரேட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான் அவர் போட்டிருக்கக்கூடிய வழக்கு. openai நிறுவனத்துக்கும் elon musk அவர்களுக்கும் ஆகாதுங்கிறதுலாம் நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். ஏன்னா இவங்க இரண்டு பேரும் சேர்ந்து openaiனுடைய இப்போதைய CEO, ட்விட்டர்னுடைய இப்போதைய CEO அப்படின்னு சொல்கிற இந்த இரண்டு நபர்களும் சேர்ந்து ஃபியூச்சரிஸ்டிக்காக ஒரு ப்ராஜெக்ட் பண்ணுறது, அதுலேருந்து elon musk அவர்களை கலட்டி விட்டது அப்படிங்கிறதெல்லாம் வேறொரு வரலாறு. openai பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய இந்த வருஷத்துக்கான லாபம் எவ்வளவு சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு 3.5 பில்லியன் அமெரிக்க டாலர் அப்படிங்கிறாங்க. பட் இந்த 3.5 பில்லியன் அமெரிக்க டாலரை விட அவங்களுடைய செலவுகள் எவ்வளவு அப்படின்னு பார்த்தா ஒரு 5 பில்லியன் அமெரிக்க டாலராக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. செலவு 5 பில்லியன் அமெரிக்க டாலரா? இல்லையே, 7.5 பில்லியன் அமெரிக்க டாலர் அப்படின்னு சொல்கிறாங்களே. அப்படி இருக்கும் பட்சத்தில் எப்படி இவ்வளோ லாபம் அப்படிங்கிறத openai நிறுவனம் பெறும்? இதுதான் elon musk அவர்களுடைய கேள்வி. இதை நல்லா தெரிஞ்சுக்கணும்னா openai பற்றி இன்னும் விரிவாக நாம தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த வருடம் மட்டுமே openai நிறுவனத்துக்கு அவங்க சொன்ன மாதிரி வருமானம் 3.5 பில்லியன் கிடையாது, அவங்களுக்கு கடன் அப்படிங்கிறது 5 பில்லியன் அமெரிக்க டாலராக இருக்க வாய்ப்புகள் இருக்குங்கிறாங்க. 5 பில்லியன் அமெரிக்க டாலர் கடன் அப்படின்னு சொன்னால் 6.5 பில்லியன் அமெரிக்க டாலரை இன்வெஸ்ட்மெண்ட்டாக கொண்டு வந்திருக்காங்களே விக்கி, அப்படின்னாலும் 1.5 பில்லியன் அமெரிக்க டாலர் அவங்க கிட்ட இருக்குமே. இந்த கேள்விக்கு எல்லாமே உங்களுக்கு ஈஸியாக பதில் கிடைக்கும். ஆனால் இவங்க 6.5 பில்லியன் அமெரிக்க டாலரை இன்வெஸ்ட்மெண்ட் வழியாக கொண்டு வந்தாலும் அவங்களுடைய நெட்வொர்த்தை எவ்வளவு காண்பிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு 150 பில்லியன் அமெரிக்க டாலராக காண்பித்திருக்கிறார்கள். ஸோ என் நிறுவனம் 150 பில்லியன் அமெரிக்க டாலர், இந்திய மதிப்பின்படி ஒரு 12 லட்சம் கோடி ரூபாய். அந்த 12 லட்சம் கோடி ரூபாயை காண்பித்து வெறும் 6.5 பில்லியன் தான் இவங்களால் இன்வெஸ்ட்மெண்ட் கொண்டு வரப்பட்டதா அப்படிங்கிற ஒரு டவுட் இருந்தாலே உங்களுக்கு இதுக்கான அந்த சூட்சமும் புரிஞ்சிருக்கும். ஆனால் 12 லட்சம் கோடி ரூபாய், 6.5 பில்லியன் இதெல்லாம் பார்க்கும்போது AI-ல ரொம்ப பெரிய அளவில் வளர்ச்சி இருக்குது அப்படிங்கிறது நம்மளால் புரிஞ்சுக்கிட முடியுது. இவ்வளோ பெரிய வேல்யூஷன் இருந்தால் AI-னுடைய டாப் மோஸ்ட் வளர்ச்சி அப்படிங்கிறதையும் நம்ம கண் கூட பார்த்துட்டு தான் இருக்கோம். ஸோ இந்த AI டெக்னாலஜியை நம்ம சரியாக யூஸ் பண்ணோம்னா கண்டிப்பாக நமக்கான லாபமும் இல்லாட்டி பலமும் நம்முடைய அறிவும் வளர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதை பேஸ் பண்ணி தான் ஒரு largest AI spoken English course அப்படிங்கிறத உருவாக்கியிருக்காங்க. அதை பற்றியான குயிக் டெமோன்னு பார்த்துடலாமா?
ஹாய், நீங்க என்னோட இங்கிலீஷ் கத்துக்க ரெடியா இருக்கீங்களா?
இப்போ நாம் தப்பான இங்கிலீஷ் பேசுவோம். அதற்கு இது என்ன செய்யுது அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? I ready, help me to learn English.
Good effort, but try saying, I am ready, help me learn English.
பார்த்தீங்களா எப்படி கரெக்டாக அது சரி பண்ணிருச்சுன்னு? நம்ம கூடயே ஒரு இங்கிலீஷ் டீச்சர் இருந்தால் ஈஸியாக எஃபெக்டிவாக நம்மளாலையும் இங்கிலீஷ் கற்றுக்க முடியும். இதுதான் Supernova AI spoken English course. நம்முடைய இங்கிலீஷ் நாலேஜினுடைய லெவலுக்கு ஏற்ப 1000க்கும் அதிகமான ஆக்டிவிட்டீஸ் அப்படிங்கிறது இருக்குது. டெய்லி ஒரு 30 மினிட்ஸ் இந்த இங்கிலீஷ் ஆக்டிவிட்டீஸில் நம்ம இன்வால்வ் ஆகும்போது ஒரு மாதத்துலேயே நம்முடைய இங்கிலீஷ் நாலேஜினுடைய அந்த இம்ப்ரூவ்மெண்ட் எஃபெக்டிவாக உங்களுக்கு தெரியும். இமெயில் டிராஃப்டிங்காக இருக்கட்டும், கிராமர் கரெக்ஷனாக இருக்கட்டும், இது எல்லாமே நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு நம்முடைய டைம் கன்சியூம் பண்ணி இனிமேல் செய்ய வேண்டாம். ஈஸியாகவும் ரொம்ப குவாலிட்டியாகவும் பண்ணிக்கலாம், அதுவும் இன்ஸ்டண்ட்டாக பண்ணிக்கலாம். இது கூடவே இந்த கோர்ஸில் ஒரு ஹியூமன் டீச்சர் அப்படிங்கிறவங்களும் இருப்பாங்க. ஆப்பில் எந்த டவுட் இருந்தாலும் சரி, உங்களுடைய ப்ரோக்ரஸாக இருந்தாலும் சரி, இந்த ஹியூமன் டீச்சர் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பாங்க. கிட்ஸ் நம்ம வீட்டில் இருக்காங்கன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் இந்த இங்கிலீஷ் கோர்ஸ் அவங்க லேர்ன் பண்ணும்போது அவங்களுக்கு ஜெம்ஸ் அப்படிங்கிறது கொடுக்கப்படும். இந்த ஜெம்ஸை ஜெம் ஸ்டோரில் போய் அவங்களுக்கு தேவையான கிஃப்டை ஃப்ரீயாகவும் கிளைம் பண்ணிக்கலாம். இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே இருக்கிறதுனால நம்ம ஃபோர்ஸ் பண்ணி அவங்கள படி படின்னு சொல்ல வேண்டிய தேவை இருக்காது. அவங்களே இதை ஈஸியாக லேர்ன் பண்ணுறதுக்கான அந்த இன்ட்ரெஸ்ட்டை காண்பிப்பாங்க. நான் முதலே சொன்ன மாதிரி இங்கிலீஷை கான்ஃபிடென்ட்டாக பேசி, அது உங்களுடைய கேரியர் டெவலப்மெண்ட்டாக இருக்கட்டும், இல்லாட்டி ஒரு கான்வர்சேஷனாக இருக்கட்டும், இது எல்லாத்துலேயுமே ரொம்ப ஸ்ட்ராங்காக மாறணும்னா நீங்கள் செய்ய வேண்டியது Supernova AI spoken English கோர்ஸில் ஜாயின் பண்ணுறது தான். இதுக்கான லிங்க் டெஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதில் ரெஜிஸ்டர் பண்ணுற முதல் 100 நபர்களுக்கு 70% டிஸ்கவுண்ட் அப்படிங்கிறது கிடைக்க வாய்ப்புகள் இருக்கின்றன. ஸோ அந்த ஆஃபரை யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போவே நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணலாம். ஸோ எப்படி இங்கிலீஷை படிக்கிறதுக்கு இந்த மாதிரி artificial intelligence உதவியாக இருக்கோ, அதே மாதிரி நாம் செய்யக்கூடிய எல்லா வேலைகளிலுமே இப்போ சாட் ஜிபிடினுடைய ஏதோ ஒரு ஃபோர்ஸ் அப்படிங்கிறது இருக்கும். எல்லாருமே சாட் ஜிபிடி அட்லீஸ்ட் ஒரு முறையாவது பயன்படுத்தியிருப்போம். அப்படிப்பட்ட openai நிறுவனம் எப்படி திவாலாகும்? openai நிறுவனத்தினுடைய வருமானம் 3.7 பில்லியன். ஆனால் அவங்களுடைய காஸ்ட் அப்படிங்கிறது ஒரு 8.5 பில்லியனாக இருக்குது. இந்த காஸ்ட் அப்படிங்கிறது என்ன தெரியுமா? நாம் சாட் ஜிபிடியை பயன்படுத்துகிறோம், அதுக்கு அது ரிசல்ட்டு தருது. ஸோ அவங்களுடைய ப்ராடக்டை நம்ம பயன்படுத்தும் போது ரிசல்ட்டு தருது அப்படிங்கிறது மட்டும்தான் நமக்கு தெரியும். அதுக்கு பின்னாடி அவங்க ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் செஞ்சிட்ருக்காங்க, நிறைய சர்வீஸை ரன் பண்ணிட்டு இருக்காங்க, ஏகப்பட்ட கொரியை அவங்க இன்புட்டாக எடுத்துக்கிறாங்க, அதுக்கான அவுட்புட்டை ஜென்ரேட் பண்ணணும். இது எல்லாமே அவங்களுக்கான காசு தான், அவங்களுக்கு செலவாகக்கூடிய காசு. இந்த செலவாகக்கூடிய காசு அப்படின்னு சொல்லும்போது இதில் 7 பில்லியன் அமெரிக்க டாலர் அப்படிங்கிறது ட்ரைனிங் அண்ட் இன்டர்ஃபரன்ஸ்க்காக மட்டுமே openai நிறுவனம் செலவழிக்கிறது. மீதம் இருக்கும் 1.5 பில்லியன் அப்படிங்கிறது அவங்களுடைய ஸ்டாஃப்ஸ்லாம் இருப்பாங்கள்ல, அவங்களுக்கு சேலரி, அவங்களுக்கான அந்த கட்டிடம், அதுக்கான ரெண்ட் அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு 1.5 பில்லியன் அமெரிக்க டாலராக செலவழிக்கிறாங்க.
7 பில்லியன் அமெரிக்க டாலரை எதற்காக டேட்டாவுக்காகவும் இல்லாட்டி அவங்களுடைய ட்ரைனிங்காகவும் அவங்க செலவு பண்ணிட்டு இருக்காங்க? மீதம் இருக்கும் பல நிறுவனங்கள், இப்போ கூகுள் எடுத்துக்கோங்க, இல்லாட்டி அந்த பக்கமாக இருக்கக்கூடிய மைக்ரோசாஃப்ட் எடுத்துக்கோங்க, இப்படின்னு சொல்கிற பல நிறுவனங்கள் அவங்களுடைய artificial intelligence டூல்ஸ் எல்லாமே உருவாக்கிட்டு இருக்காங்க. ஸோ இவங்க கூடலாம் காம்படிட் பண்ணணும்னா அடுத்ததாக புதுசாக ஏதாவது செஞ்சுக்கிட்டே இருக்கணும். இப்படி புதுசாக ஏதாவது செஞ்சுக்கிட்டே இருக்கணும்னா open AIக்கு ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் இருந்துக்கிட்டே இருக்கணும். அவங்களுடைய டேட்டாவை அவங்க ஃபீட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இது எல்லாத்துக்கும் தான் அவங்க கூடுதலான பணத்தை செலவழிச்சிட்டு இருக்காங்க. ஸோ ஆவரேஜாக 8.5 பில்லியன் அமெரிக்க டாலரை செலவு பண்ணி 3.7 பில்லியன் மட்டுமே லாபம் எடுக்கும்போது அவங்களுக்கு ஏகப்பட்ட கடன் அப்படிங்கிறது உருவாகுது. இந்த ஒரு நிலைமை இப்படியே கண்டினியூ ஆகிட்டே இருந்துச்சுன்னா 2029 வரும்போது openai நிறுவனத்தினுடைய கடன் மட்டுமே 44 பில்லியன் அமெரிக்க டாலராக இருக்கும் அப்படின்னு சொல்லி ப்ரிடிக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த 44 பில்லியன் அமெரிக்க டாலர் ஒரு டெக் நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஹியூஜ் கடனாக இருக்கும். அந்த நேரத்தில் openai நிறுவனம் இதுக்கு மேலே எங்கள் நிறுவனம் ரன் ஆகாது, நாங்கள் பேங்க்ரப்ட் ஆகிட்டோம் இல்லாட்டி திவால் ஆகிட்டோம் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. 2023 நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கோம் பார்த்தீங்களா இந்த chat GPT, ஒரு நாளைக்கு சுமார் 7 லட்சம் அமெரிக்க டாலரை chat GPTனுடைய செலவு கணக்கில் சேர்த்துட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் கூடுதலான தகவல். இல்லவிக்கி 7 பில்லியன் அமெரிக்க டாலர் ப்ளஸ் 1.5 பில்லியன் அமெரிக்க டாலர் அவங்களுடைய செலவுலாம் சொன்னில, செலவை கம்மி பண்ணிட்டாங்கன்னா அவங்களால கண்டிப்பாக முன்னேறி லாபத்தை பார்க்க முடியுமேன்னு கேட்டால் வரும் காலங்களில் இதை விட செலவு அதிகமாக தான் இருக்குமே தவிர கம்மியாகிறதுக்கான வாய்ப்பே கிடையாதுன்னு சொல்கிறாங்க. மைக்ரோசாஃப்டினுடைய ஒரு 10 பில்லியன் இன்வெஸ்ட்மெண்ட் openai கிட்ட கொடுத்தாங்க. அந்த இன்வெஸ்ட்மெண்டால தான் இப்போ openai நிறுவனம் ரன் ஆயிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு தகவலும் இருக்கு. சரி, அப்போ openai புதுசாக மார்க்கெட்டில் நிலை நிற்பதற்காக எக்ஸ்பேண்ட் பண்ணியே ஆகணும். இப்போ அவங்களுடைய சர்வர்ஸ் எத்தனை சர்வர்ஸ் ரன் ஆகிட்டு இருக்கு தெரியுமா? கிட்டத்தட்ட 3,50,000 சர்வர்ஸ் ரன் ஆகிட்டு இருக்கு. அதில் 2,90,000 சர்வர்ஸ் அப்படிங்கிறது 83% கெப்பாசிட்டியுடன் இயங்கி கொண்டிருக்கிறது. 83% கெப்பாசிட்டியில் இயங்கிட்டு இருக்குன்னா வரக்கூடிய வருடங்களை இதை விட டேட்டா கூடுதலாக ப்ராசஸ் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஸோ சர்வர்ஸ்னுடைய எண்ணிக்கையை அதிகப்படுத்த வேண்டியதாக இருக்கும். openai நிறுவனத்துக்கு இன்வெஸ்ட்மெண்ட் அதிகமாக தேவைப்படும், செலவுகளும் அதிகமாக தேவைப்படும். இந்த இடத்துல தான் openai நிறுவனம் எங்கேயோ கோட்டை விட்டுட்டு இருக்காங்க அப்படிங்கிறத எல்லாருமே குறிப்பிட்டு சொல்றாங்க. 100 மில்லியன் டெய்லி ஆக்டிவ் யூசர்ஸ் அப்படிங்கிறவங்க openai நிறுவனத்தினுடைய ப்ராடக்டை யூஸ் பண்றாங்க. கிட்டத்தட்ட 3.6 பில்லியன் மந்த்லி வெப்சைட் விசிட் அப்படிங்கிறது வருது. இது கடந்த வருடத்தை காட்டிலும் 100% அதிகம் அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டு நம்ம பார்க்கணும். ஸோ நெக்ஸ்ட் இயரும் இதே மாதிரி 100% எக்ஸ்ட்ராவாக வராங்கன்னா அந்த அளவுக்கு அவங்க கடன் வாங்கி இந்த openai நிறுவனத்தினுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை டெவலப் பண்ணணும். இது சாத்தியமா அப்படிங்கிற அடுத்த கேள்வி இருக்கு. மைக்ரோசாஃப்டை பொறுத்த வரைக்கும் அவங்க அவங்களுடைய சொந்தமான AI இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை டெவலப் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்தா இருக்கக்கூடிய ஆந்த்ரோபிக் எடுத்து பார்க்கும்போது அவங்க 2.7 பில்லியன் அமெரிக்க டாலருக்கான செலவுகளுடன் கூடிய AI இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை டெவலப் பண்ணிட்டாங்க. கூகுள் சொல்லவே வேண்டாம், 100 பில்லியன் அமெரிக்க டாலரை AI இண்டஸ்ட்ரிக்குள்ள இன்வெஸ்ட்மெண்ட்டாக கொண்டு வர போறாங்க. இப்படின்னு சொல்லி எல்லா பெரும் தலைகளும் AIல இன்வெஸ்ட்மெண்ட் ப்ளஸ் காஸ்ட் எஃபெக்டிவாக அவங்களுடைய வேலையை செய்யும்போது Open ஏஐயால் இதை சமாளிக்க முடியுமா அப்படிங்கிறது தான் நெக்ஸ்ட் அவங்க முன்னாடி இருக்கக்கூடிய சவால். இதில் XAI, Elon Musk அவர்களுடைய XAIயும் அவங்களுடைய AI இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை டெவலப் பண்ணிட்டு இருக்காங்க. அது கிட்டத்தட்ட 12 பில்லியன் அமெரிக்க டாலருடைய காஸ்ட் எஃபெக்டிவாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இல்லை விக்கி, open AI நிறுவனத்துக்கு தான் மந்த்லி ஒரு $20 அப்படிங்கிற மாதிரியான மந்த்லி சப்ஸ்கிரிப்ஷனுக்கான ஒரு மாடல் இருக்கே, அதை வச்சு அவங்களால ரெவன்யூ ஜென்ரேட் பண்ண முடியாதா அப்படிங்கிற ஒரு கேள்வி வரலாம். 2029 நாங்கள் 100 பில்லியன் அமெரிக்க டாலர் லாபம் ஈட்டக்கூடிய ஒரு நிறுவனமாக மாறுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு open AIனுடைய CEO. அது சாத்தியமாங்கிறத நம்ம கால்குலேட் பண்ணி பார்த்துடலாம். இதை அச்சீவ் பண்ணணும்னா 2029 மந்த்லி சப்ஸ்கிரிப்ஷன் இப்போ இருக்கக்கூடிய நபர்கள் 11 மில்லியன் பேயிங் யூசர்ஸ் இருக்காங்க. அதாவது கிட்டத்தட்ட 1,10,00,000 யூசர்ஸ். இந்த 1,10,00,000 யூசர்ஸ் மந்த்லி $20 கொடுத்தா இதை அச்சீவ் பண்ண முடியாது. மந்த்லி ஒரு $555 கொடுக்க வேண்டியதாக இருக்கும். நம்ம இந்திய மதிப்பின்படி 50,000 ரூபாய் சாட் ஜிபிடிக்காக நாம கொடுக்க வேண்டியதாக இருக்கும். இதை நம்ம கொடுத்து ஒரு AI பயன்படுத்துவோமா? இல்லை. சரி, யூசர்ஸ் கூடுறாங்கன்னு வச்சுக்கலாமே, ஒரு 189 மில்லியன் யூசர்ஸ் வந்துட்டாங்க அப்படின்னாலும் ஒவ்வொரு மந்த்தும் $44 அப்படிங்கிறத சப்ஸ்கிரிப்ஷன் ஃபீயாக கொடுக்கணும். பட் இப்போ இருக்கக்கூடியது வெறும் 11 மில்லியன் பெய்டு யூசர்ஸ். அது 189 மில்லியன் பெய்டு யூசர்ஸாக இன்னும் 4 வருஷத்தில் மாறுவாங்களா? வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அதுக்கு முன்னாடி இன்னும் பல நிறுவனங்கள் அவங்களுடைய AI டூலை இங்கே கொண்டு வந்துருவாங்க. இது எல்லாம் தான் open AI நிறுவனத்தினுடைய மிகப்பெரிய சவால்கள். இந்த சவாலெல்லாம் open AI நிறுவனம் ஏதாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் கிடைத்தது என்றால் சமாளிக்க முடியும். ஆனால் 150 பில்லியன் அமெரிக்க டாலர் எங்கள் கம்பெனி ஒர்த் அப்படின்னு சொல்லி வெறும் 6.5 பில்லியன் அமெரிக்க டாலரை மட்டும்தான் போன வருடம் அவங்களால இன்வெஸ்ட்மெண்ட்டாக கொண்டு வர முடிஞ்சிருக்கு. ஸோ வரும் வருடங்களில் இந்த இன்வெஸ்ட்மெண்ட் குறைய அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இல்லையா ஒரு மேஜிக் AI டூலை open AI நிறுவனம் இன்ட்ரடியூஸ் பண்ணணும். இது ரெண்டில் ஏதாவது ஒன்று நடந்துச்சுன்னா open AI நிறுவனம் தப்பிக்கும். அப்படி இல்லைன்னா elon musk அவர்கள் சொல்கிற மாதிரி 2028 2029 open AI நிறுவனம் திவாலாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. open AI நிறுவனத்தை பற்றிய இந்த காணொளி எப்படி இருந்துச்சு அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களும் இங்கே வரவேற்கப்படுகின்றன. நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.